Mahanadi சீரியலோட ஒரு ப்ரமோ தான் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஃபார்ம் ஹவுஸில் நல்லா பார்த்துக்கிறாரு காவேரியை விஜய். ஸோ ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க காவேரி. இப்போ காலெல்லாம் பிடிச்சு விட்டுட்டே பேசிகிட்டு இருக்காரு. சரி காவேரி, இப்போ 3 மாதம் ஆகுது, நான் இப்போ மூமெண்ட்ஸ்லாம் ஃபீல் பண்ண முடியும், வயிற்றுல கை வச்சா எனக்கு வந்து உதைக்கிறது அதெல்லாம் கேட்கணும் அப்படின்னோடனே ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என் பையனோட மூமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அழகாக வந்து மூமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பையனா, எனக்கு பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம் விஜய். அதெல்லாம் இல்லை, எனக்கு பையன் தான், இல்லை எனக்கு பொண்ணு தான் மாறி மாறி பேசிக்கிறாங்க. சரி முதல்ல பொண்ணு பிறக்கட்டும், பையனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிரிக்கிறாரு, காவேரியுமே சிரிக்கிறாங்க. ஸோ 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி வந்து மடியில் படுக்க வச்சு தூங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறமா 2 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி பேசாமல் நீ என் கூடவே வந்துடு, நம்ம வீட்டில் நம்ம ஒன்றா இருக்கலாம் காவேரி, தினம் தினம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு மட்டும் ஆசை இல்லையா, இருக்கதா செய்யுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் உன் ஃபேமிலிக்கு அவ்வளோ தானே அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க அப்படின்னு, அதை நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு விஜய். இல்லை அப்போலோ பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறமா நான் வந்து உங்கள் கூடவே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இப்போ விஜய் வந்து கண்டிப்பாக அதுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன் காவேரி, எல்லா விதத்துலேயும் நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரியுமே சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, ஐயோ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு காவேரி வந்து சொல்ல போகிறாங்க. சாரதா ஒரு பக்கம் கால் பண்ண போகிறாங்க. அடுத்து என்ன ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.